இரும்பு என்கின்ற ஒரு பழமையான கருவியை பழங்காலத்தில் தமிழர்கள் கண்டுபிடித்து பயன்படுத்தியிருக்கக்கூடிய அகழாய்வு செய்திகளை நேற்று ஆய்வுகளாக, ஆய்வு அறிக்கைகளாக வெளியிட்டிருந்தார்கள். அதாவது குறிப்பாக சிவகளை போன்ற அகழாய்வு செய்யப்பட்ட இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பினுடைய காலம் மிக தொன்மையானது என்று உறுதி செய்திருக்கிறார்கள். ஏறக்குறைய ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் வரையிலும் பழமையானது என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. பழங்காலத்தில் தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு தொல்லியல் சான்றுகள் நிறைய சிவகளை போன்ற பகுதிகளிலிருந்து அவர்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இரும்பை பயன்படுத்தியிருக்கிறார்கள், தொல்லியல் சான்று கிடைத்திருக்கிறது. அதே போன்று இலக்கியங்களிலும் இரும்பை குறித்து நிறைய வரலாற்று செய்திகளை பதிவு செய்திருக்கிறார்கள் அன்றே தமிழர்கள். இப்போது தமிழ் இலக்கியம்னு நாம் சொல்கிறோம், அதாவது பழங்கால தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம் என்று நாம் கூறுகின்றோம். இது மிக பழமையானது. சிலர் இதனுடைய காலத்தை அசோகருடைய காலத்திலிருந்து தொடங்குவார்கள். ஆனால் நீங்கள் ஆழமாக நுட்பமாக சங்க இலக்கியம் என்று அறியப்படக்கூடிய பதினேழு கீழ்கணக்கு நூல்களை பயின்றால் மௌரியர்களுக்கு முன்பு இருந்த நந்த அரசுகளை பற்றி சங்க இலக்கியங்கள் குறிப்புகளை தருகின்றது. மௌரியருக்கு முன்பு இருந்த ஒரு பழமையான பேரரசு, அவர்களுடைய தலைநகரம் பாடலிபுத்திரம் என்கின்ற செய்தி கூட சங்க இலக்கியங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக சங்க இலக்கியம் என்பது மிக தொன்மையான இலக்கியம். வட இந்தியாவில் பேரரசுகள் உருவாகும் பொழுதே இங்கு அரசுகள் நிலவு பெற்றிருந்தன, நிறுவ பெற்றிருந்தன. அது மட்டுமல்லாது தமிழில் பல இலக்கியங்கள் படைக்கப்பட்டிருந்தன. இதுதான் ஒரு வரலாற்று உண்மை. இப்போ அந்த சங்க இலக்கியங்களில் கூட இந்த தமிழர்களுடைய இந்த பழமையான இலக்கியங்கள் கூட இரும்பை குறித்து வரலாற்று செய்திகளை பதிவு செய்திருக்கிறது. நல்ல ஓமைகளாக பயன்படுத்தியிருக்கிறார்கள் இரும்பை. இப்போ நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு சான்று தருகின்றேன். இப்போ நீங்கள் எருமை மாட்டை பார்க்கலாம். எருமை வந்து கருப்பு நிறத்தில் இருக்கும், கருமை நிறத்தில் இருக்கும். அதனுடைய கோடு, அதாவது கொம்பை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதுவும் கருப்பு நிறத்தில் தான் இருக்கும். பொதுவாக எருமை மாட்டில் இருக்கக்கூடிய கொம்பு அதனுடைய அடிப்பகுதி வந்து தட்டையாக இருக்கும், ஆனால் வளைந்து காணப்படும். அதை காண்பதற்கு ஒரு இரும்பு துண்டு போல இருக்கும். இதை ஒரு அழகாக ஒரு ஓமையாக பயன்படுத்தியிருக்கிறார்கள் சங்க இலக்கியத்தில். இப்போ பாருங்க, இரும்பின் அன்ன கருங்கோட்டு எருமை என்ற தொடர் வருகிறது. இரும்பின் அன்ன, அன்னனா போல அப்படின்னு பொருள். இரும்பை போல கருங்கோட்டு எருமை அப்படின்னா எருமை மாட்டில் இருக்கக்கூடிய அந்த கோடு கொம்பானது கருப்பாக இருக்கிறதாம். இரும்பின் அன்ன, ஒரு அழகான தொடர். இரும்பின் அன்ன கருங்கோட்டு எருமை என்று தொடர் வருகிறது. தமிழர்கள் இரும்புக்கு சொந்தக்காரர்கள்.
இலக்கியங்களில் ஏதோ மிகுதியாக கூறப்பட்ட செய்தி அல்ல. அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் கண்ணார கண்டவற்றை இலக்கியங்களில் உவமைகளாகவும் பதிவு செய்திருக்கிறார்கள். இதுதான் ஒரு வியப்பான செய்தி. கோடு என்கின்ற சொல்லானது கொம்பையும் குறிக்கும், பல்லையும் குறிக்கும். இப்போ யானையினுடைய கொம்பு, யானையினுடைய பல் என்பதை நாம் இன்று தந்தம் என்கின்ற வடமொழி சொல்லால் அழைக்கின்றோம். ஆனால் பழங்காலத்தில் அவர்கள் கோடு என்ற சொல்லால் அழைத்திருக்கிறார்கள். அதை குறித்து நான் ஏற்கனவே ஒரு காணொளி வெளியிட்டிருக்கிறேன். அதில் இணைப்பில் கொடுக்கின்றேன். காணாதவர்கள் சென்று காணவும். என்னுடைய சேனலை முதல் முதலையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டுக்கு போய் அங்கே ஏகப்பட்ட Tamil literature shorts, root words, Malayalam போன்றவற்றை குறித்து புதிய செய்திகளை வெளியிட்டிருக்கிறேன். கண்டு மகிழவும். நன்றி.